ஜென் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் இயக்குனர் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் தருணம். இந்த படத்துல கிஷன் தாஸ், ஸ்மிருதி வெங்கட், ராஜ் ஐயப்பன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தருணம் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
முதல்ல தருணம் படத்தினுடைய தயாரிப்பாளர் புகழ் அண்ட் ஈடனுக்கு வாழ்த்துக்கள். முதல் படம். நம்முடைய ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷனில் மெம்பராக இருக்காங்க. அவங்க ஆரம்பிக்கிறதுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுடைய அந்த ப்ராசஸ் நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது என்னென்னா, ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு படத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு புகழ் அவர்கள் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இந்த படத்தில் ஃபுல்லி இன்வால்வ்ட். நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ் வந்து படங்களை இன்வால்வ் பண்ணுறது இல்லை, அவங்களுடைய இன்வால்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு. நான் பார்த்த இந்த படத்தில் அவருடைய இன்வால்மெண்ட் லாஸ்ட் 1 இயராக நான் பார்த்துட்ருக்கேன். ஒவ்வொரு விஷயத்துலையுமே புகழ் அவர்களும் ஈடன் அவர்களும் வந்து அவ்வளோ அருமையாக மேக்கிங்லேருந்து ப்ரொமோஷன்லேருந்து அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனில் எல்லா விஷயத்துலையும் டு the extent வந்து அரவிந்த் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவார், என்ன சார் ப்ரொடியூசர் ரொம்ப இன்வால்வ் பண்ணி இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க அப்படின்வார். நான் வந்து அரவிந்த் கிட்ட என்ன சொன்னேன், அரவிந்த் நீங்கள் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ்டு, தேஜாவு அப்படின்னு ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கீங்க, அவங்க முதல் முறையாக ஒரு படம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பேஷனோட இந்த படத்தில் எல்லா விஷயத்திலும் இன்வால்வ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, தப்பு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா Aravind is my good friend. அதனால் நான் சொன்ன உடனே சரி சார் பரவாயில்ல சார், அவர் வந்து இன்வால்மெண்ட் இருக்கட்டும், ரொம்ப டிசிஷனில் வரவானா, நான் வந்து நல்ல படமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவங்க ஒரு ஸ்டேஜில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட அருமையாக ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் காம்பினேஷனில் ஒரு குவாலிட்டியான படத்தை கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து சும்மா பேச்சு சம்பிரதாயத்துக்காக பேச நான் சொல்லலை, நான் படம் பார்த்துட்டேன். படம் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்ரோச்சுக்காக நான் கேட்கும்போது நான் படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே புகழ் அவர்கள் நீங்கள் பாருங்கள் சார்னு ஒரு ப்ரிவியூ தேட்டரில் போட்டார். உண்மையிலே நான் அது பிறகு கிஷன் தாஸினுடைய ஃபேன் ஆகிட்டேன். கிஷன் தாஸ் சின்ன வயசில் அவ்வளோ குவாலிட்டியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. நான் சொன்னேன், அது பிறகு கிஷன் தாஸ்க்கு நான் வந்து ஒரு மெசேஜ் எல்லாம் போட்டேன், கிஷன் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஹீரோ வருவீங்க, அவ்வளோ திறமையாக இந்த படத்தில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னேன். அந்த மாதிரி ஒரு படமாக கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் வந்து மீடியா நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த படம் அவ்வளோ குவாலிட்டியான ஒரு எஃபர்ட் அரவிந்த், புகழ், கிஷன் தாஸ் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. ஸ்மிருதி அவர்களுடைய படங்கள் நிறைய எனக்கு பார்த்துட்டே இருப்பேன் ப்ரிவியூவில் எனக்கு போடும்போது. ஸ்மிருதி உங்களுக்கு வந்து அடிக்கடி ஒரு நல்ல நல்ல படம் வந்துடுது. 7Gயில் கூட நான் பார்த்தேன், உங்களுக்கு ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி படமும் சரி, அருமையான படங்கள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. உங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரொமான்ஸும் சரி, கான்ஃப்ளிக்ட்டும் சரி, அது பிறகு நீங்கள் ராஜ் ஐயப்ப கூட சேர்ந்து பண்ணுற அட்டுழியும் சரி, எல்லாமே நல்லா இருந்தது. எனக்கு இந்த படத்தில் க்யூட்டாக ஒரு ரோல் வந்து கீதா மேடம் பண்ணியிருந்தாங்க. கீதா மேம் உங்களை ரொம்ப பிடிக்கும், I am great fan of you. என்ன லப்பர் பந்துறது எல்லாம் நிறைய படங்களை உங்களை பார்த்து நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த படத்தில் ஒரு கியூரியஸ் மாமியா ரொம்ப கலாட்டா பண்ணுறீங்க படத்தில்.
கியூரியாசிட்டி நிறைய இருக்கிற ஒரு மாமி, ரொம்ப நல்லா இருந்தது உங்களுடைய கேரக்டர். ராஜையப்பா ஒரு பிஆர்ஓ அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் நல்ல ஒரு ஆக்டராக இருக்கீங்க. நல்ல ஒரு கேரக்டர் இந்த படத்தில், ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அண்ட் உங்கள் 3 பேருக்கு மத்தியில் இருக்கிற அந்த கான்ஃப்ளிக்ட்டு, அந்த போராட்டம், அது பிறகு ஒரு நல்ல ஒரு தீர்வு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தை வந்து பேக்கேஜ் பண்ணி நம்மளுக்கு குவாலிட்டியான ஒரு படமாக இந்த டீம் கொடுத்துருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த படம் வந்து கண்டிப்பாக பல ஆடியன்ஸ்க்கும், அதாவது எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியான படத்தை இந்த டீம் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த பொங்கலுக்கு 7 படம் வருது. இந்த 7 படத்தும் பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் நம்மளுக்கு வந்து லீவ் இருக்கிறதுட்டு கண்டிப்பாக நான் வந்து புகழ்கிட்ட சொன்னேன், நல்ல படமாக இருக்கும்போது ஃபெஸ்டிவல் டேயில் வந்ததுன்னா மக்கள் வந்து நல்லா இருக்கா படம் அப்படின்னு கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பார்த்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பிரேக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் அப்புறம் கால் பண்ணி சொன்னார், சார் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம் பொங்கலுக்கு அப்படின்னாரு. I am so excited Pugazh sir, உங்களுடைய இந்த கான்ஃபிடென்ட்டான ஒரு முயற்சி, அதாவது நான் பொங்கலுக்கு கொண்டு வந்துடுவேன், பெரிய பெரிய படங்கள்லாம் வருது, ஆனாலும் நான் வந்து என் படத்து மேலே இருக்கிற நம்பிக்கையில் இந்த படத்தை கொண்டு வந்துடுறேன், நீங்கள் பொங்கலுக்கு வந்திருக்கீங்க. முதல்ல 10 படம் வரும்னாங்க, இப்போ 7 படம் தான் வருது. ஊடக நண்பர்களுக்கு சொல்கிறேன், அந்த 7 படத்தில் 7 படமும் வெற்றி அடையணும். அதில் ஒரு படம் டப்பிங் படம் தான், ஆனால் அதுவும் ஒரு பெரிய படம், நம்முடைய பெரிய இயக்குனருடைய படம். மீதி 6மே தமிழ், நேரடி தமிழ் படங்கள். இந்த 7 திரைப்படங்களும் மிகப்பெரிய லெவலில் 10 நாள் லீவில் பெரிய கலெக்ஷனை கொண்டு வரணும். அதுக்கு எல்லா ஊடக நண்பர்களும் இந்த படங்களை பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஃபெஸ்டிவல் ஹாலிடேயில் ரொம்ப சேலஞ்சான ஒரு பீரியட், மக்கள் வந்து திரையரங்குக்கு வர்றது ரொம்ப குறைச்சலாக போயிட்டுருக்கு. செலக்டிவான படங்களுக்கு மட்டும்தான் திரையரங்கு வந்து மக்கள் பார்க்குற ஒரு காலகட்டத்தில் ஊடக நண்பர்கள் இன்னைக்கு தமிழ் சினிமாவை அடுத்த கட்டம் கொஞ்சம் தூக்கி நிறுத்தணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணி மக்களை வந்து திரையரங்கு வந்து பார்க்குற வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா கண்டிப்பாக திரைப்படங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்கும். மீண்டும் ஒரு முறை எல்லோருமே திரையரங்களை வந்து பார்க்க வைக்கணும். அது வந்து கொஞ்சம் செலக்டிவாக பார்க்குற இந்த மனநிலை மக்கள் மத்தியிலிருந்து மாறி எல்லோருமே நல்ல படம், டீசெண்டான படம் போய் பார்க்கலாம் திரையரங்கு அப்படின்னாலே அந்த படத்தை பார்க்க வைக்கணும். அது ஊடக நண்பர்களால் தான் முடியும். நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி குவாலிட்டியான படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். புகழவர்களுக்கு ஒரே ரிக்வெஸ்ட்னா சீக்கிரமாக படத்தை போட்டுருங்க. 14ஆம் தேதி வெயிட் பண்ணாதீங்க, ஒரு 10ஆம் தேதி 11ஆம் தேதி போட்டுருங்க. அவங்க பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த குவாலிட்டி எஃபர்ட் அவங்களுக்கு பிடிக்கும். அண்ட் இந்த படத்தை வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணி உங்களுக்கு என்ன வெற்றி வரணுமோ அதை கொண்டு வரதுல ஊடக நண்பர்கள் மிகப்பெரிய துணையாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதை கண்டிப்பாக அவங்க பண்ணி தருவாங்க. அந்த நம்பிக்கையோடு தான் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடியே இந்த படத்தை போடுங்கன்னு சொல்கிறேன். இந்த படம் வந்த பிறகு கண்டிப்பாக கிஷன் தாஸ்க்கு ஒரு நல்ல பிரேக் கிடைக்கும். கிஷன், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த படம் ஒரு பெரிய லெவலில் ஜெயிச்சு நீங்கள் வந்து ஒரு பேங்கபிள் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் வேணும். அதுக்கான எல்லா பர்சனாலிட்டி எல்லாமே இருக்குது. அண்ட் உங்களோட உழைப்பும் இருக்குது. பர்சனாலிட்டி மட்டும் இல்லை, உழைப்பு, டேலண்ட் எல்லாமே இருக்குது. அந்த டேலண்ட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க இந்த படத்தில் நம்பிக்கையோடு நான் காத்திருக்கிறேன். ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க, ஊடக நண்பர்கள் எப்படி இந்த படத்துக்கு அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி காத்திருக்கேன். அரவிந்த் என்னுடைய நண்பர் அண்ட் தேஜாவிலேருந்து ரொம்ப பழக்கம். அரவிந்துக்கு ஒரு பெரிய வெற்றி இந்த படம் மூலமாக கிடைக்கும்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அரவிந்த், வாழ்த்துக்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் படம் வரணும் அண்ட் மிகப்பெரிய வெற்றியை உங்கள் படம் கிடைச்சி அடுத்தடுத்து அவர் தெலுங்குலையும் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்லையும் சரி பெரிய ஹீரோ ஒன்று பேசிகிட்டு இருக்காரு. அவருடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையணும். புகழ் அவர்கள் அடுத்த ரெண்டாவது படத்தையும் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயணம் மிக பெருசாக இருக்கணும் உங்கள் பேனருக்கு அண்ட் பெரிய வெற்றிகள் வரணும். அடுத்தடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு ஆக்டிவ் ப்ரொடியூசராக பெரிய சக்ஸஸ்களை நீங்கள் கொடுக்கணும்னு உங்களுக்கு வாழ்த்து சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு அண்ட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you so much. Thank you.